வணக்கம். கதையின் பெயர் விலைக்கு வாங்கிய கணவன், அத்தியாயம் இரண்டு. நீந்த தெரியாதவனுக்கு கூட உயிருக்கு ஆபத்துங்கிற சமயத்துல தானா நீச்சல் வரும். அந்த சாமர்த்தியம் போலத்தான் ஏன் சாமர்த்தியமும். நீ தாண்டி எல்லாத்தையும் கவனிச்சுக்கணும்னு வீட்டு ஆம்பளை பசங்க கையை உதறிட்டா அதுக்காக கண்கலங்கி கையை பிசைஞ்சிட்டு நிக்கிறதா என்ன? லட்சுமி அழுத்தமாய் கூறுவாள். அவளது இந்த நெஞ்சுரத்துக்கு சவாலாய்த்தான் ஒவ்வொருத்தியின் கல்யாணமும் அமைந்தது. புருஷோத்தமன் இருந்த வரையில் எப்போதாவது லக்ஷ்மியின் கல்யாணம் நின்று போனதை பற்றி தயக்கத்துடனாவது சொல்லி வருந்துவார். அவருக்கு பின் இவளை பற்றி வருத்தப்படவோ கவலைப்படவோ யாருமே இல்லை, விஷாலியை தவிர. கலா சரோஜியின் திருமணத்துக்கு சகோதரர்கள் பண உதவி எதுவும் செய்யவில்லை என்றாலும் அண்ணாக்கள் என்கிற உறவுமுறை விட்டு போகாமல் ஒவ்வொரு பெண் பார்க்கும் படலத்துக்கும் வந்திருந்து கல்யாண காரியங்களை தங்களால் இயன்ற மட்டும் செய்துவிட்டு மூன்று வேளையும் சாப்பிட்டு விட்டு போனார்கள். அவங்களுடைய பெண்டாட்டிகள் மூன்று வேளையும் ஜானகல ஜரிகை போட்ட பட்டுப்புடவையும் ஒவ்வொரு வேளைக்கும் பச்சையும் வைரமுமாய் கல்லிழைத்த நகைகளுமாய் வந்திருந்து முதல் பந்தியில் சாப்பிட்டு விட்டு சாப்பாடு ஒன்றும் அத்தனை சுகமில்லை என்கிற விமர்சனத்தை மட்டும் வழங்கிவிட்டு போனார்கள். இன்றைக்கும் விஷாலிக்கும் நன்றாக நினைவிருக்கிறது. சரோஜியின் கல்யாணம் முடிந்த ஆறாவது மாதம் கடன்காரன் ஒருவன் வீடு தேடி வந்து கத்திவிட்டு போனது. அவனை என்ன சொல்லி சமாளித்தாளோ லக்ஷ்மி, எப்படித்தான் கடனை அடைத்தாளோ. இன்றளவும் அத்தனையும் பரம ரகசியம்தான். ஒரு ஈ காக்கைக்கு தெரியாது. இரவு வெகுநேரம் வரையில் கையில் ஒரு நோட்டு புத்தகத்துடன் உட்கார்ந்திருப்பாள் லக்ஷ்மி. தூக்கத்தில் புரண்டு படுக்கும் விஷாலி வெளிச்சம் கண்களை உறுத்த இமைகளை சுருக்கியபடி பார்ப்பாள். அக்கா, இன்னுமா தூங்கல? நீ தூங்குடா, இந்த கணக்கை பார்த்துட்டு வந்துடுறேன். மணி என்ன தெரியுமா? ஒன்று. கணக்கை பார்த்துட்டு படுத்தா கொஞ்ச நேரம் தூங்கினாலும் நிம்மதியா தூங்கலாம்ல. தப்புக்கா, கணக்கை பார்க்க பார்க்க இருக்கிற தூக்கமும் போயிடும். காலையில எட்டரை மணி ஆஃபீஸுக்கு அஞ்சு மணிக்கே எழுந்து அல்லாட போறவன் நீ தான். படு வா. விஷாலி அக்காவை இழுத்து அணைத்து கொண்டு படுத்தபடியே கையருகில் உள்ள விளக்கு சுவிட்சை தட்டி விடுவாள். சரோஜி கல்யாணத்துல எவ்வளவு அக்கா கடன்? அதை கடன்னு சொல்லக்கூடாது விஷாலி, அதிகபட்ச செலவுன்னு வேணும்னா சொல்லலாம். சரி, அப்படியே வச்சுப்போம். எவ்வளவு? என்ன, முப்பதாயிரம் கூட ஆகும்னு நினைச்சேன், அறுபதாயிரம் ஓடிடுத்து. நீ அறுபதாயிரம்னு சொன்னா நிச்சயமா அது ஒரு லட்சத்துக்கு குறையாம இருக்கும். இதை எப்படி அடைக்க போற? நீ சின்ன குழந்தை, படிப்பை தவிர வேற எதுலேயும் புத்தி போகக்கூடாது. தூங்கு.
இதற்கு மேல் என்ன கேட்பாள் அவள்? இருட்டில் அக்காவின் எதிர்காலம் என்ன என்கிற கேள்விக்கு விடை தெரியாமல் துழாவி துழாவி எப்பொழுது தூக்கம் வருமோ? விடிகாலையில் காப்பியும் கையுமாய் லக்ஷ்மி தான் அவளை எழுப்புவாள். அக்கா, நான் படிப்பை முடிச்ச உடனே எனக்கு நல்ல வேலையா நீ வாங்கித் தரணும். ஏன் இருக்கிற உடம்ப பாழாக்கிக்கவா? ஒழுங்கா கல்யாணத்தை பண்ணிண்டு அழகா குடுத்தனம் பண்ணு. விசாலி லக்ஷ்மியை கூர்ந்து பார்ப்பாள். அப்ப வேலைக்கு போய் வரதால உடம்பு வீணாறது. கல்யாணம் செஞ்சுக்கிட்டு செட்டில் ஆயிட்டு இருந்தா நிம்மதின்னு நீ நினைக்கிற இல்லையா? அதை ஏன் உன் வாழ்க்கையில கடைபிடிக்கல? நான் பிறந்ததால தானே? சீச்சி, அது என்னமோ கல்யாணம்ங்கிறதே என் வாழ்க்கைக்கு அவசியமில்லாத ஒன்னா போச்சு. அதை நான் நினைச்சு பார்க்கறதே இல்லை. ஒரு கணம் ஸ்தம்பித்து நிற்பாள். அடுத்த கணமே அவளை விரட்டுவாள். இந்தா, காலங்காத்தால வம்பென வேண்டி கிடக்கு, காலேஜுக்கு நேரமாச்சு, கிளம்புடி. லக்ஷ்மியின் சுறுசுறுப்பை கண்டு வியப்பதற்கே விஷாலிக்கு இருபத்தி நாலு மணி நேரம் போதாது. எனக்கு மாத்திரம் கல்யாணம் ஆச்சுன்னா அக்காவையும் என் கூட அழைச்சிட்டு போய் வச்சுப்பேன். அவளை வேலை செய்யவே விடமாட்டேன். இப்படி ஒரு நாள் பக்கத்து வீட்டம்மாளிடம் விசாலி சொன்னபோது அந்த அம்மாள் பகபகவென சிரித்தாள். நல்லா இருக்குடி நீ சொல்றது. தங்கைய கல்யாணம் செஞ்சுக்கிற தோஷத்துக்காக அக்காவையும் கொண்டு வச்சுட்டு சோறு போட்டு காப்பாத்தணுங்கிற கண்டிஷனுக்கு எவன் சரிம்பா? அவன் சரின்னாலும் அவனை பெத்தவங்க ஒத்துக்குவாங்களா? அதுவும் உங்க அக்காவோட குணத்துக்கும் அவளோட கண்டிப்புக்கும் கராருக்கும் எல்லாத்தையும் விட வெளியில அவளுக்கு இருக்கிற பேருக்கும். விசாலி வரிந்து கட்டிக்கொண்டு சண்டைக்கே போய்விட்டாள். ஏன் ஏன் எங்க அக்காவோட பேருக்கு என்ன குறைச்சல்? அம்மாடி, அதை நான் சொல்வானே, ஏதோ உள்ள மட்டும் நல்ல பேரை வாங்கிட்டு போய் சேரேன். விசாலி புரியாமல் குழம்பி நின்றாள். அவளுக்கு தெரிந்த வரையில் அந்த புகழ்பெற்ற நிறுவனத்தின் நம்பர் ஒன் ஆபீசர் லக்ஷ்மி. ஒரு முறை அக்காவின் ஆபீஸுக்கு கூட போயிருக்கிறாள் அவள். லக்ஷ்மிக்காக தனி ஏசி ரூம், ஃபோன், காலிங் பெல்லை தட்டினால் ஓடி வர பியூன். அந்த அம்மாவா? அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்குறதே ரொம்ப கஷ்டமுங்க. எத்தனை தான் சுத்தமாக வேலை செஞ்சாலும் ஒரு சின்ன துரும்பளவு தப்பாவது அவங்க கண்ணில் படாம போகாது. அத்தினி கராரு. விசாலியே அக்காவை கேட்டிருக்கிறாள். ஏங்கா உன்னை பத்தி வெளியே என்னென்னமோ பேசிக்கிறாங்க? ஏண்டி? இல்ல, பக்கத்து வீட்டம்மா என்னமோ உன்னை பத்தி வெளியில இல்லாததும் பொல்லாததுமா பேசிக்கிறாப்புல. ஒரு வார்த்தை சொன்னா அன்னைக்கு நான் உங்க ஆஃபீஸ்ல வந்து பார்த்தப்ப உன்னை பத்தி எல்லாரும் ஏதோ சர்வாதிகாரியை பத்தி பேசுற மாதிரி பேசினாங்க.
நீ என்னை பத்தி என்ன நினைக்கிற? என்னை பெத்த அம்மா உயிரோடு இருந்தா கூட என்னை இத்தனை அருமையா கவனிச்சிக்க மாட்டாங்கன்னு. லட்சுமி புன்னகைத்தாள். ஒரு மனுஷி ஒரே முகத்தோட வளைய வர முடியாது விஷாலி. உனக்கு நான் பாசமே உருவானவ. உன் அக்காக்களுக்கு பாரபட்சமுள்ள பாசமே இல்லாத சகோதரி. ஆபீஸில் ராங்கிக்காரி, மண்டை கணம் மிகுந்தவ. பக்கத்து வீட்டம்மாவுக்கு ஒரு மாதிரிப்பட்டவ. ஒரு மாதிரிப்பட்டவன்னா தனியா இருக்கிற நடுத்தர வயசு பொம்பளைங்களுக்கு நம்ம நாடு கொடுக்கிற கௌரவ விருது இது. இதை சொல்லும்போது மாத்திரம் லக்ஷ்மியின் முகத்தில் அளப்பரிய சோகம் வந்து கவிழ்ந்து கொள்ளும். நம்ம நாட்டுல கல்யாணமாகாத குடும்ப பொண்ணை அங்கீகரிக்கிற அளவுக்கு மனுஷங்களோட அறிவு விசாலப்படலை. உனக்கு ஒரு முற்போக்கான பரந்த கண்ணோட்டம் வேணும் அப்படின்றதுக்காகவே நான் விசாலம்னு பேர் வச்சேன். நான் ஏதோ பாட்டி பேரோ இல்லை அக்காவுக்குத்தான் சாமி பக்தி அதிகமாக இருந்த காலத்துல இப்படி ஒரு பேர் வச்சாங்களோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அப்ப உனக்கு எந்த காலத்துலயும் பக்தி மட்டும்தான்னு சொல்லு. லக்ஷ்மி நமட்டுத்தனமாய் சிரித்தாள். எனக்கு இருக்கிற பிரச்சனைய நான் தான் தீர்த்துக்கணுமே தவிர எல்லாம் உன் பாடுன்னு கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துடுறது பைத்தியக்காரத்தனம் விசாலி. சாமி நம்ம உழைக்கிற சொல்லுவாரே தவிர அவர் பேரை சொல்லி பஜனை பண்ணி சாமி ஆடி பிழைக்கச் சொல்லல. அவள் யாரை சொல்கிறாள் என்பது விசாலிக்கு தெரியும். மூத்தவன் ராமு இந்த ரகம்தான். ஆரம்பத்தில் ஏதோ ஒரு உத்தியோகத்தில் நல்லபடியாக இருந்தவன் ஜாதகம் ஜோசியம் இப்படி போய் கடைசியில் மந்திரம் தந்திரம் நிசி பூஜை உச்சிகால பூஜை என்று இறங்கிவிட்டான். இதை நம்பவும் ஒரு கூட்டம் எப்போதும் இருப்பதால் சென்னை புறநகர் பகுதி ஒன்றில் ஐந்தாறு லட்சத்துக்கு ஒரு பங்களாவை கட்டிக்கொண்டு வசதியாக இருக்கிறான். பக்கத்து வீட்டம்மாள் இப்படி எப்போதாவது லட்சுமியை குத்தி கிளறி பார்ப்பதுண்டு. ஜாதகம் பொருத்தம் பார்க்க அங்கே இங்கேன்னு அலைவானே, உன் தம்பி பார்க்காத ஜாதகமா? என் மச்சினம் பொண்ணுக்கு போன தையில கல்யாணத்தை முடிச்சிடணும்னு ஒத்த கால நின்னார். உன் தம்பி இந்த வருஷம் சித்திரை மாசம் இன்ன கிழமையில ஆகும்னு சொன்னானா, அதே மாதிரியே நடந்துடுச்சு. அவன்கிட்டயே விசாலிக்கு கல்யாணம் எப்ப ஆகும்னு விசாரியேன். குடும்ப விஷயமா நான் யாரையுமே தொந்தரவு செய்ய மாட்டேன், சொந்த தம்பியா இருந்தா கூட. பக்கத்து வீட்டம்மாள் முகவாயில் கையை வைத்துக்கொண்டு இவளையே பார்த்தாள். லக்ஷ்மி அந்தண்டை போனதும் விஷாலிடம் மறக்காமல் விமர்சித்தாள். உங்க அக்கா ஆனாலும் அழுத்த முடியம்மா. கலாவும் சரோஜியும் என்னை பெத்த தாயார் மாதிரி நினைச்சிட்டு குடும்ப விவகாரங்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க. பாவம். ஆனா உங்க அக்கா இருக்காளே, கழுத்தை வெட்டினா கூட சொல்ல மாட்டாளே. அதான் கலா சரோஜி ரெண்டு பேரும் சொல்றாங்கல்ல, லக்ஷ்மி வேற புதுசா என்னத்தை சொல்லிடுவான்னு எதிர்பார்க்கறீங்க?
நீ இருக்கியே அக்காவுக்கும் மேல. இங்கே பாரு, நீயாவது சின்னம்மா பொண்ணு, உன் அண்ணாக்களுக்கு உன்னை பிடிக்காததுல நியாயம் இருக்கு. இதுவே லட்சுமி குடும்பத்துக்கு மூத்தவ. இன்னிக்கும் ஒரு மாவடு ஊறுகா போட்டா கூட தம்பி தங்கைங்க அத்தனை பேருக்கும் சேர்த்து போட்டு ஜாடி ஜாடியா கொண்டு போய் சப்ளை பண்ணிட்டு வர்றால்ல. இவளை கண்டா உன் அண்ணாக்களுக்கு ஏன் பிடிக்கல? உனக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியும். உங்க அண்ணன் ராமு ஏதோ பெரிய பூஜை பண்ணினப்ப இவ போனாளாம். பிரசாதம் வாங்க கையை நீட்டினப்ப அவனுக்கு ஆவேசம் வந்து சொன்னானா, ஜாதி விட்டு ஜாதியில பல பேரோட உறவு கொண்டவளுக்கு என் சன்னதியில என்ன வேலைன்னு. எனக்கு இதை சரியா சொல்ல வரல, சரோஜினா அழகா நடிச்சு காட்டுவா. இதை விசாலி லட்சுமியிடம் சொல்ல மாட்டாள் என்றா அந்த அம்மாள் சொன்னாள்? சொல்ல வேண்டும். அப்படி சொல்வதினால் லட்சுமியின் முகத்தில் என்ன மாறுதல் ஏற்பட போகிறதோ அதை கண்குளிர காண வேண்டும் என்று தானே சொன்னாள். இதோ இப்பொழுது கூட வரன் விஷயமா அந்த அம்மாள் பேசிவிட்டு போனவுடன் விசாலி அக்காவிடம் வரிந்து கட்டி கொண்டு சண்டைக்கு போகிறவள்தான். அந்த அம்மா தான் உன்னை பத்தி அப்படி சொன்னால, மறுபடி மறுபடி அவ கொண்டு வர வரன்களை ஏன் பாக்குற? நிஜமாவே உனக்கு மான ரோஷம் எதுவுமே இல்லையா? லக்ஷ்மி அவளது உள்ளங்கையை எடுத்து கன்னத்தில் பதிய வைத்துக் கொள்கிறாள். விசாலியை சாந்தப்படுத்த அவள் உபயோகிக்கும் வழி இது. அந்த அம்மாவுக்கு மட்டுமில்ல, ராமு, பாலு, கலா, சரோஜி எல்லாரையும் நிறுத்தி வச்சு நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி என்னால கேள்வி கேட்க முடியும் விஷாலி. ஆனா எனக்கு ஆக வேண்டியது அது இல்லை, உன் கல்யாணம். அதை முடிச்சிட்டேன்னா என் சங்கரி என் மேல வச்சிருந்த பிரியத்துக்கு நன்றி செலுத்தினவளாவேன். இப்ப அந்த பக்கத்து வீட்டம்மாவை பகச்சிக்கிறதால என்ன ஆகும் யோசிச்சு பாரு. ஒன்னும் ஆகாது, நிம்மதியா இருக்கலாம். தப்புடா, இந்த சண்டையை மனசுல வச்சுட்டே அந்த அம்மா இன்னமும் என்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் பரப்பி விடுவாங்க. உன்னை பார்க்க வர்ற மாப்பிள்ளை வீட்டுக்கெல்லாம் உன்னை பத்தி தப்பு தப்பான செய்தி போகும். இப்பவே ராமு தன்னால முடிஞ்ச மட்டும் அதைத்தான் செஞ்சிட்டு இருக்கான். கண்ணம்மா, எதிரிகளை விலக்கி வைக்கிறத விட நம்ம பக்கத்திலேயே பார்வையில படுற மாதிரியே வச்சுக்கிறது பந்தோபஸ்து தெரியுமா? ஒவ்வொரு தடவை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றப்பெல்லாம் இவங்களை வெத்தலை பாக்கு வச்சு அழைக்காத குறியா அழைக்கிறதோட காரணமே இதுதான். லக்ஷ்மி சொல்வது போல ராமுவும் பாலுவும் என்னதான் விலகி இருந்தாலும் ஒவ்வொரு சின்ன விசேஷத்துக்கும் அவர்களை ஒரு தடவை அழைத்துவிட்டு வந்துவிடுவதென்னவோ உண்மை. ராமுவுக்கு அக்காவை கண்டாலே உதறல். அவன் எதனால் நல்ல உத்தியோகத்தை உதறினான்? அவனாக உதறினானா, இல்லை மேலிடம் அவனுக்கு வழியனுப்பு விழா எடுத்ததா என்பதெல்லாம் லக்ஷ்மிக்கு தெரியும். ஏனெனில் லட்சுமிக்கு தெரிந்தவர் மூலமாய் கிடைத்த உத்தியோகம்தான் அது. இவனது நடத்தை சரியில்லை என்பது தெரிந்ததுமே லக்ஷ்மியின் சிநேகிதர் அவளுக்கு போன் செய்து தெரிவித்து விட்டார். இதை கேட்பதற்காக அவள் அவனது வீட்டுக்கு போனதும் அமர்க்களமாய் பூஜை செய்து கொண்டிருந்தவன் அவளை அப்படியே பக்கத்தில் இருந்த அறைக்கு அழைத்து போய் கதவை தாழிட்டு கொண்டு அவள் காலில் விழுந்தான். என்னடா அது?
தெரியாம தப்பு நடந்து போச்சு. வீட்டில் அவ கிட்ட கூட உண்மையை சொல்லல. எத்தனை நாளைக்கு சொல்லாம சமாளிக்க போற? முடிஞ்ச மட்டும். சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போற? அவன் இரு கைகளையும் குவித்தபடி விம்மி அழுதான். லட்சுமி கரைந்தே போய்விட்டாள். சிச்சோ, என்னடா குழந்த மாதிரி, மனசை தைரியமா வச்சுக்க. இனிமேலாவது இது மாதிரி விவகாரங்கள்ல மாட்டிக்காத. உனக்கு இப்ப என்ன வயசாறது? முப்பத்தஞ்சு. ம், இந்த வயசுக்கு மேல உனக்கு எங்க வேலை கிடைக்கும் சொல்லு? கடவுளைத்தான் நம்பியிருக்கேன். தப்ப செஞ்சுட்டு கடவுளை துணைக்கு கூப்பிட்டா வருவாராடா? சரி, செலவுக்கு என்ன பண்ற? பிஎஃப் அது இதுன்னு ஏதோ கொஞ்சம் வரும். அதெல்லாம் வர்ற மட்டும் நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். ராமுவை சமாதானப்படுத்திவிட்டு வெளியே வந்த லட்சுமி அவன் மனைவியிடமும் குழந்தைகளிடமும் ஏதோ சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு கிளம்ப, அவள் நகர்ந்ததுமே ராமுவின் மனைவி தன் கணவனை கேட்டாள். ராமு கூசாமல் பொய் சொன்னான். எழையறதாவது நல்லா சொன்ன போ. பிரசாதத்தை கொடுக்கலாம்னு கையில எடுத்தப்ப எனக்குள்ள ஜிவு ஜிவுன்னு ஒரு ஆவேசம் வந்தது பாரு. அத்தனை வேகத்திலையும் நான் என் நிலையை மறக்கல. வர்ற கோவத்துல நாலு பேர் முன்னாடி எதையும் கேட்டு ரசாபாசமாக்கிட கூடாதுன்னு தான் உள்ளே அழைச்சிட்டு போய் விசாரிச்சேன். என் அக்கா தான், கூட பிறந்த பொறப்பு தான். ஆனா பத்து பேரோட தொடர்பு வச்சுட்டு இருக்கவளை நான் மன்னிச்சாலும் அம்மன் மன்னிக்க மாட்டேங்கிறாளே. ராமுவின் மனைவி முகவாயில் கை வைத்தாள். நிஜமாவா சொல்றீங்க? பின்ன பொய்யா? கருமம் கருமம். இப்படி சிரிப்படுறதுக்கு ஒரு கல்யாணத்தை செஞ்சுட்டு ஒழுங்கா குடுத்தனம் செய்யலாம். அப்படி இருந்தா ஒவ்வொரு தங்கைக்கும் ராஜேஸ்வரியில கல்யாணமும் ஜேசுதாஸ் கச்சேரியும் ஐம்பது பவுன் நகையுமா ஜமாய்க்க முடியுமா? உனக்கும் எனக்கும் தான் இந்த பயமெல்லாம். அவளை பொறுத்த மட்டும் நாய் வித்த காசு குறைக்காது, அவ்வளவுதான். ஐயோ! ராமுவின் மனைவி வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டதுடன் நில்லாது அன்றே சர்க்கரையும் பாலையும் கொட்டி பால்கோவாவை செய்து எடுத்துக்கொண்டு மாம்பலத்தில் இருக்கும் சரோஜியையும் அடையாறில் இருக்கும் கலாவையும் பார்த்து விஷயத்தை விலாவரியாகச் சொல்லிவிட்டு வந்தாள். சொன்னதில் ஒரே ஒரு சின்ன மாற்றத்தையும் செய்து கொண்டாள். தன் கணவனும் லக்ஷ்மியும் அறைக்குள் சென்று பேசினதை மறைத்து சர்வமும் தன் கண் எதிரிலேயே நடந்தாற்போல அளந்தாள். சரோஜியாவது தனி குடுத்தனக்காரி. கலா அப்படி இல்லை. மாமியார் மைத்துனர் என்று நாலு பேரோட வாழ்பவள். மாமியார்காரி அந்த பக்கம் இந்த பக்கம் போகும்போதுதான் அவளால் அண்ணியிடம் வாய்விட்டு பேசவே முடியும். நீங்க சொல்றத நம்பவே முடியல அண்ணி. அக்காவா இப்படி? என்ன இருந்தாலும் நான் ஊரான் வீட்டு பொண்ணு, என் வார்த்தை அம்பலத்துல ஏறாதுதான். வேணுமானா உங்க அண்ணாவையே வந்து கேளு. பூஜைக்கு அக்கம் பக்கத்து ஜனங்க இருபது பேருக்கு குறையாம வந்திருந்தாங்க. அவங்கள கேட்டுப்பாரு. ஆனா பாவம், ஏதோ சன்னதம் வந்ததால உங்க அண்ணா அப்படி நாலு பேருக்கு முன்னாடி விஷயத்தை போட்டு உடைச்சிட்டாரே தவிர அப்புறமா ரொம்பவும் வருத்தப்பட்டார்.
ம், இதுல வருத்தப்பட என்ன இருக்கு? உள்ளதை தானே சொன்னா, அதுவும் அவனா சொல்லலையே, தெய்வம் தானே சொல்லுச்சு. ஆனா இதெல்லாம் எங்க வீட்டுக்காரருக்கோ மாமியாருக்கோ தெரிஞ்சா அவ்வளோதான், நான் தொலைஞ்சேன். ஏற்கனவே முந்தா நாள் என் மச்சினர் ஆஃபீஸில் ஏதோ பார்ட்டின்னு தாஜுக்கு போயிருக்கார். அங்கே லட்சுமியை நாலஞ்சு பெரிய மனுஷங்களோட பார்த்தாராம். உங்களை மாதிரி ரிசர்வ்டு டைப்பு இல்லை போல இருக்கு உங்க அக்கா, கலகலன்னு சிரிச்சு பேசி ஃப்ரீயா இருக்காங்கன்னு வேற சொன்னார். பாத்தியா பாத்தியா, நான் சொன்னப்ப நம்ப மாட்டேன் நீ. ராமுவின் மனைவிக்கு முகத்தில் பெருமை பொங்கி வழிந்தது. ராமுவும் தான் ஆகட்டும், லட்சுமி பற்றி இப்படி சொல்லித்தான் தப்பித்துக் கொண்டானே தவிர அடுத்த நாளே குடும்பச் செலவுக்காக அவள் ஐயாயிரம் ரூபாய் கொண்டு வந்து தந்ததை வெளியே சொல்லவே இல்லை. அந்த பணத்தை வாங்கிக் கொள்ளும்போது கூட உள்ளூர ஒரு கேள்வி புழுவாய் குடைந்தது. நினைச்ச உடனே பணத்தை புரட்ட இவளால மாத்திரம் எப்படி முடியறது? புழு குடைச்சல் அவனை சும்மா இருக்க விடவில்லை. விசாலிக்கு ஏதாவது வரன் சரிப்பட்டு வந்ததா? எங்க பார்த்துட்டே இருக்கு. ஒவ்வொருத்தனும் என்னமோ ஆகாசத்திலிருந்து குதிச்ச மாதிரி தான் பேசுறாங்கள். பொண்ணை எங்கே பார்க்கறான்? அவ எவ்வளவு கொண்டு வருவாங்கிறது தானே பிரதானமா பார்க்கறா. அது சரி, ஆனா உனக்கென்ன? அவன் குபேரனோட காட்ரேஜ் பீரோவையே கேட்டாலும் கொண்டு வந்து தந்துருவேன். நானும் தான் பெண்ணை பெற்று வச்சிருக்கேன். இன்னும் நாலஞ்சு வருஷத்துல மாப்பிள்ளை தேடி ஆகணும். ஆனா முதல்லையே கண்டிஷனா சொல்லிடுவேன், என்னால இவ்வளவுதான் முடியும் பான்னு. லக்ஷ்மி சிரித்தாள். எனக்கும் அது மாதிரி கண்டிஷனா சொல்ல ஆசைதான். உன்ன மாதிரி அடிச்சு சொல்ல அந்த வீட்டில் ஒரு ஆம்பளை இல்லையே. என்ன நீ, நான் அந்த வீட்டு மனுஷன் இல்லையா? உனக்கு எப்ப என்ன ஹெல்ப் வேணுமோ ஒரு ஃபோன் பண்ண வேண்டியது தானே. சித்தி பெண்ணுக்காக உதவலைனாலும் அக்காவுக்கு வேண்டிய உதவியை செய்ய காத்துன்னு இருக்கேன். வாய் தான் வெள்ளக்கட்டி, மனசு என்னமோ வேப்பங்கொழுந்துதான். விசாலியை பெண் பார்க்க வருகிறார்கள் என்றால் ஒரு படையே லக்ஷ்மியின் வீட்டை முற்றுகையிடும். விசாலி நிறத்தில் புருஷோத்தமனைப் போல மாநிறம்தான். ஆனால் முகமும் உடம்பும் ஒருவித பிரமிப்பை உண்டு பண்ணும். அது ஒரு அபூர்வமான கலவை. சங்கரியின் முக வசீகரமும் லக்ஷ்மியின் கம்பீரமும் சேர்ந்து விசாலியை பெண் பார்க்க வருபவனை வாயடைத்து உட்கார வைக்கும். சரோஜிக்கு அவளை பார்த்தாலே எரிச்சல் மண்டி கொண்டு வரும். மட்டும் பவிஷும் இல்லாமலேயே பாவி இத்தனை அழகா இருக்காளே. கலாவின் காதோடு பொறுமுவாள். அன்பை பகிர்ந்து கொடுக்கறதுல மட்டுமில்ல, அழகை பகிர்ந்து கொடுக்கறதுல கூட ஆண்டவன் ஓரவஞ்சனை காட்டிடாண்டி. பாலு இதில் எதிலேயும் சேராமல் தன் கடைசி குழந்தையை தூக்கி வைத்துக் கொண்டு ஒரு பக்கமாய் நிற்பான். சம்பந்தி மனிதர்களிடம் சிரித்து சிரித்து பேசுவதெல்லாம் ராமுதான். சாருக்கு பூர்வீகம் ஏது? தஞ்சாவூர். பேஷ், அப்ப சாப்பாடும் சங்கீதமும் ஏ கிளாஸா இருக்கணும்.
லக்ஷ்மி, முகூர்த்த தேதி முடிவான உடனே நல்ல குக்கா பார்த்து நான் ஏற்பாடு செஞ்சு விடுறேன். கச்சேரிக்கு யாரை போடலாம்? எம்எஸ்ஸா இல்லை மேண்டலினா? எங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க அதிகம். அவங்களுக்கு அபஸ்வரம் ராம்ஜியோட லைட் மியூசிக் தான் ரொம்ப பிடிக்கும். ஓஹோ, நம்ம செட்டு. நானே இதை சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ என்ன, ராம்ஜியை கூட எனக்கு நன்னா தெரியும், முடிச்சுடலாம். விசாலி ராமுவையே விழுங்கி விடுவது போல பார்ப்பாள். மயிலாப்பூரில் இருக்கும் தமக்கையை பார்க்க திருவல்லிக்கேணியிலிருந்து இவன் வருவதே அபூர்வம். அப்படியே வந்தாலும் போக வர இரண்டு ரூபாய் என்று அதையே பின்னி பின்னி சொல்லுவான். மற்ற தங்கைகள் கல்யாணத்துக்காவது இவர் ஐம்பத்தி ஒரு ரூபாயை ஒரு கவரில் போட்டு கொடுத்தான். விசாலிக்கு அது கூட அவன் செய்யப் போவதில்லை என்பது அவளுக்கு தெரியும். எங்கே வரும்போது பஸ்ஸில் வந்தாலும் போகும்போது ஆட்டோவுக்கான பணத்தைத்தான் லக்ஷ்மியிடம் கேட்டு வாங்கி கொண்டு போகிறானே, இவனா சித்தி பெற்ற பெண்ணுக்கு செய்யப் போகிறான்? விசாலிக்கு ஒரு பெண் பார்க்கும் நிகழ்ச்சிக்காக இவர்கள் அத்தனை பேரையும் லக்ஷ்மி வரவழைப்பது பிடிக்கவில்லைதான். அதுவும் பெண்ணை பார்த்து தாங்கள் கேட்கும் சீர்சனத்தைகளையெல்லாம் செய்வதாக லக்ஷ்மி ஒப்புக்கொண்ட பின் நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று சம்மதம் அளித்துவிட்டு போகும் மனிதர்கள் அடுத்த நாளே ஆள் மூலம் சொல்லி அனுப்புவார்கள் அல்லது ஒரு வரி எழுதி போடுவார்கள். சகுனம் சரியில்லாததால் இந்த திருமண பேச்சை மேற்கொண்டு தொடர இயலாத நிலையில் இருக்கிறோம், மன்னிக்கவும். எங்கள் பையனுக்கு இந்த கல்யாணத்தில் அவ்வளவாக விருப்பமில்லை. தங்கள் சகோதரிக்கு வேறிடம் பார்த்து கொள்ளலாம். எங்களுக்கு பணம் பெருசில்லை, கௌரவமான குடும்பத்திலிருந்து பெண் எடுக்க விரும்புகிறோம். செய்தியை கேட்டதுமே இடிந்து போய் உட்கார்ந்து விடுவாள் லக்ஷ்மி. நம்ம குடும்பத்துக்கு என்ன குறைச்சலக்கா? யாரோ என்னமோ சொல்லி இருக்காங்க. நாம யாருக்கும் கெடுதல் நினைக்காதப்ப யார் நமக்கு என்ன தீங்கு நினைக்க போறாங்க விஷாலி? இதுக்கெல்லாம் காரண காரியமே வேண்டாம். நீ என்னை உன் கூட வச்சுட்டு படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி தரது யாருக்கோ பிடிக்கல. யாருக்கோ பிடிக்கலன்னு சொல்றதை விடவும் யாருக்குமே பிடிக்கலேன்னு சொல்லலாம். பாலுவோ ராமுவோ பிள்ளை வீட்டார்களிடம் ஏதாவது வத்தி வைத்திருக்கலாம் என்கிற எண்ணம் லட்சுமிக்கும் உண்டு. அதற்காக அவர்களை அழைக்காமலேயே காதும் காதும் வைத்த மாதிரி கல்யாணத்தை முடிக்கவும் முடியவில்லையே. பிள்ளையை பெற்றவர்கள்தான் எத்தனை கேள்வி கேட்கிறார்கள். இதோடு இந்த அத்தியாயம் முடிவுற்றது.